பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
மருதாணி, மருதாணி, வீட்ல தான் இருக்கியா?
வா வெண்பா, ஏன் வெளியில நிக்கிற?
எங்க பசங்களெல்லாம் காணோம்?
அவங்களா இந்த கோடை விடுமுறை விட்டதுல இருந்து வீட்லயே தங்கறதில்ல, சாப்பிடுறது கூட வீட்டுக்கு வரமாட்றாங்க. ஒரே விளையாட்டு தான்.
இந்த வயசுல எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. நாமளும் சின்ன வயசுல இப்படிதானே இருந்தோம், நினைவு இருக்கா?
ஆமா ஆமா, பல்லாங்குழி கண்ணாமூச்சின்னு ஒரே அமர்க்களமா இருக்கும்ல.
ஆமா புள்ள, எப்பவுமே அதெல்லாம் நீங்கா நினைவா இருக்கு.
பழைய கதையெல்லாம் இருக்கட்டும், நீ எதுவும் விஷயம் இல்லாம வீட்டு பக்கம் வரமாட்டியே, வந்த செய்திய சொல்லு.
அது ஒண்ணும் இல்ல மருதாணி, நம்ம கிராமத்து சார்புல குழுவா இணைஞ்சு மீன் வளர்க்கலான்னு இருக்கோம். அதான் நீயும் இணைஞ்சுக்கிறியான்னு கேக்கலான்னு வந்தேன்.
மீன் வளர்ப்பா? அதெல்லாம் நம்ம ஊருக்கு சரியா இருக்குமா?
சரியா வருமா வராதான்னு முயற்சி பண்ணி பார்த்தாதானே தெரியும்.
என்ன வெண்பா, நாமளே கூலி வேலை செஞ்சு பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கோம். மீன் வளர்ப்ப பத்தி முன் அனுபவமும் இல்ல. இந்த நிலைமையில இதெல்லாம் எப்படி சாத்தியமாவும்?
நீ சொல்றதும் சரிதான். ஆனா சரியான ஆலோசனையோட அரசாங்கத்தோட உதவியும் இருந்தா நம்மளாலையும் இத வெற்றிகரமா பண்ண முடியும்.
என்ன நீ பெரிய விஞ்ஞானி மாதிரி பேசுற? நீ சொல்றத நம்பியெல்லாம் என்னால இதுல இறங்க முடியாது. எங்க வீட்ல விட மாட்டாங்கப்பா.
நான் ஒன்னும் பெரிய விஞ்ஞானியெல்லாம் இல்ல மருதாணி. ஆனா ஒரு விஞ்ஞானி சொன்னா நீ நம்புவியா?
முதல்ல யாரு என்ன விவரம் சொல்ல போறாங்கன்னு சொல்லு, அப்புறமா நம்புறதான்னு முடிவு பண்றேன்.
கடலோர மக்கள் வாழ்வாதார மேம்பாட்டிற்கான மீன் வளர்ப்பு தொழில்நுட்ப வாய்ப்புகள் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி DR.P.மஹாலட்சுமி அவங்க சொல்ற விவரங்களை நீயே கேளேன்.
கடலோர மக்களின்னு சொல்லும்போது நாங்கள் வந்து பழங்குடியின மக்களுக்கும் கடலோர ஆதி திராவிட மக்களுக்கும் எப்படி வந்து வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம் அப்படிங்கிறத பற்றி குறிப்பாக பார்க்கலாம். இதில் வந்து எப்படி அவங்க வந்து நாங்கள் வந்து பழங்குடியின மக்கள் ஆதி திராவிட மக்களை வந்து அணுகிறோம் அப்படின்னா ரெண்டு முறைகளாக அணுகிறோம். ஒரு முறை வந்து ஏற்கனவே நம்மகிட்ட வந்து மத்திய அரசாங்கத்தோட திட்டங்கள் இருக்குது. எந்த மாதிரியான திட்டங்கள்னா பழங்குடியின நலத்திட்டங்கள் ஒன்று, இன்னொன்று வந்து ஆதி திராவிட மேம்பாட்டு திட்டங்கள். இது வந்து என்ன சொல்லுவோம்னா ட்ரைபிள் சப்ளான் சொல்லுவோம், எஸ்சி சப்ளான் சொல்லுவோம். இந்த ரெண்டு சப்ளானுக்கு கீழே ஏற்கனவே நம்ம இன்ஸ்டியூட்டை பற்றி, நம்ம நிலையத்தை பற்றி அறிஞ்சவங்க வந்து முறையிடலாம். நம்ம இந்த திட்டத்திற்கு கீழே எங்களுக்கு வந்து என்ன வாய்ப்புகள் இருக்குது, அந்த வாய்ப்புகளை வந்து எங்கள் விவசாய மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு ஒரு முறையில் கேட்கலாம். இன்னொரு முறை எப்படி பண்ணுவோம்னா, நாங்கள் யூஸ்வலாகவே என்ன பண்ணுவோம், நம்ம நிலையத்தின் மூலமாக பல இடங்களுக்கு வந்து விவசாய கூட்டங்கள் நடத்துவோம், விழிப்புணர்வு முகாம்கள் நடத்துகிறோம். இந்த விழிப்புணர்வு முகாம்களில் வந்து நம்ம இந்த திட்டத்தை பற்றி, இது இல்லாத திட்டங்களும் என்னென்னலாம் இருக்குதோ எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் அவங்களுக்கு. ஸோ இந்த திட்டங்களை பற்றி எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு வந்து அவங்க விண்ணப்பங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு வந்தவங்க கேட்கலாம், இல்லைன்னா தெரியாமல் வந்து கேட்டாலும் நாங்கள் என்ன பண்ணுறோம், இப்போ வந்து சிபாவில் வந்து பல தொழில்நுட்பங்கள் இருக்குது. மீன் வளர்ப்பு தொழில்நுட்பம், இறால் வளர்ப்பு தொழில்நுட்பம், நண்டு வளர்ப்பு தொழில்நுட்பங்கள், இதுக்கு வந்து தேவையான தீவனங்கள் தயாரிக்கிற தொழில்நுட்பங்கள், இது மட்டும் இல்லாமல் மீன் கழிவிலிருந்து செல்வம்ங்கிற மாதிரி மீன் கழிவிலிருந்து எப்படி மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள்லாம் தயாரிக்கலாம், அது சம்பந்தமான தொழில்நுட்பங்கள் இருக்குது. இது இல்லாமல் நோய்களை தடுப்பதற்கான தொழில்நுட்பங்கள், இப்படி பல தரப்பட்ட தொழில்நுட்பங்கள் இருக்குது. ஆனால் எல்லா தொழில்நுட்பங்களும் எல்லாருக்கும் வந்து கரெக்டாக வந்து போய் சேராது, தேவையும் படாது. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், இப்போ வந்து ஒரு குழுக்களோவாகவோ இல்லைன்னா ஒரு ஊர்லேருந்தோ இப்போ பழங்குடியின மக்களோ ஆதி திராவிட மக்களோ நம்மள்கிட்ட வந்து ஒரு விண்ணப்பங்கள் கொடுக்குறாங்க, எங்கள் ஊர் மக்களுக்கு ஏதாவது வந்து உங்கள் தொழில்நுட்பங்களில் வந்து வாய்ப்புகள் அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காகவோ அவங்களோட வாழ்வாதாரத்தை ரெட்டிப்பாக்குறதுக்கோ ஒரு விண்ணப்பங்கள் கொடுத்தா நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம விவசாய ஒரு குழுக்களாக அமைஞ்சு ஒவ்வொரு துறையிலேருந்து ஒவ்வொரு விவசாயிகளை தேர்ந்தெடுத்து நம்ம அவங்க கிராமங்களுக்கு போய் அந்த கிராமத்தை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறோம். எதுக்கு பார்க்கணும் அப்படின்னா, அவங்களோட இடவசதி எப்படி இருக்குது, அவங்களோட நீர்நிலைகள் எப்படி இருக்குது. சிலருக்கு வந்து ஓடைகள் இருக்கலாம், சிலருக்கு வந்து முகத்துவாரத்துக்கு பக்கத்தில் உள்ள ஊராக இருக்கலாம், சிலருக்கு வந்து பெரிய ஓடையே வந்து ஓடிட்டுருக்குறோம், இப்போ சிலருக்கு வந்து கடல்கள் சார்ந்த இடங்களாக இருக்கலாம். சில ஊரில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து கிராமங்களே வந்து குளங்கள் வெட்டி கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்மளோட நீர்நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து ஆராய்ச்சி பண்ணுவோம். அந்த நீரை எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து அந்த நீர் வந்து எந்த மீன் வளர்க்குறதுக்கு, நண்டு வளர்க்குறதுக்கு எதுக்கு உகந்ததாக இருக்குதுங்கிறத டெஸ்ட் பண்ணுவாங்க நம்ம விஞ்ஞானிகள். நீர் மட்டுமா, கண்டிப்பாக வந்து மண்ணும் சேர்ந்த தொழில்நுட்பங்களையும் வந்து நம்ம பார்க்கணும். மண்ணையும் எடுத்துகிட்டு வந்து அதையும் வந்து நம்ம விஞ்ஞானிகள் வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இடங்கள் எப்படி இருக்குது, நீர்நிலைகள் எப்படி இருக்குது, அவங்களோட மண் வளம் எப்படி இருக்குது, அந்த ஊர் மக்களோட இன்ட்ரெஸ்ட்டும் வந்து ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு வந்து எவ்வளோ தூரத்துக்கு நண்டை பற்றி தெரியுமா, இல்லை வந்து கொடுவா மீன் பற்றி தெரியுமா, இல்லை கெண்டை மீன் பற்றி தெரியுமா, ஸோ எந்த மீன் வந்து அவங்களுக்கு வளர்க்குறதுக்கு ஆர்வங்கள், அதையும் வந்து நம்ம வந்து அவங்க பேசுகிறத மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ண பிறகு தான் நம்ம என்ன முடிவெடுக்கிறோன்னா, எந்த மாதிரி மீன்களா, நண்டுகளா, இறால்களா எந்த வளர்ப்பு வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ஆராய்ச்சி நிறுவனத்துலேருந்து நம்ம விஞ்ஞானிகள் வந்து போய் அதை கண்டுபிடிச்சிடுறாங்க. ஃபஸ்ட்டாக கண்டுபிடிச்ச பிறகு அவங்களுக்கு வந்து இந்த தொழில்நுட்பங்கள் தான் வந்து சூட்டபுளாக இருக்கும். சில இடத்துல எப்படின்னா தண்ணி வந்து கரண்ட்டுன்னு சொல்லுவாங்க. தண்ணி கரண்ட், வாட்டர் கரண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிற இடத்துல நம்ம வந்து வலைகள் போட்டு செஞ்சு வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ அவங்களுக்கு தேவையான கூண்டுகள் வந்து நம்ம டிசைன் பண்ணி வடிவமைச்சு அவங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அதனால் மிதவை கூண்டுகள் வேணுமா, வலைகள் சம்பந்தமான வலைகளை தடுப்பு வச்சு பண்ணுறதா, இல்லைன்னா குளங்கள்லேயே அவங்களுக்கு வந்து மீன்களோ நண்டுகளோ இறால்களோ வளர்க்கலாமா, அதெல்லாம் பார்த்து அதை நிர்ணயித்த பிறகு தான் அவங்களுக்கு எந்த மாதிரி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கலாங்கிறத நம்ம ஆராய்ச்சி நிறுவனத்து மூலமாக நம்ம விஞ்ஞானிகள் வந்து அவங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. விழிப்புணர்வுகள், இடங்கள் தேர்வெடுத்தாச்சு. இது ரெண்டு மட்டுமா, அடுத்து என்ன பண்ணணும், நம்ம பயிற்சிகள் கண்டிப்பாக கொடுக்கணும். இதுவும் என்ன பண்ணுறோம், நம்ம வந்து இந்த ட்ரைபல் சப்ளான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பழங்குடியின நலத்திட்டங்கள் இருக்குது, ஆதி திராவிட நலத்திட்டங்கள் இருக்குது. இந்த திட்டங்கள் மூலமாகவேமும் நம்ம இடங்களையும் தேர்வெடுத்து டெஸ்ட் எல்லாமே பண்ணிட்டு அவங்களுக்கு பயிற்சிகளும் இந்த திட்டங்கள் மூலமாகவே நாங்கள் வந்து கொடுக்குறோம். இந்த திட்டங்கள் மூலமாக என்ன வளர்ப்பு அவங்களுக்கு முக்கியமாக வந்து தேவைப்படுதுங்கிறத அறிஞ்சிக்கிட்டு அந்த வளர்ப்புக்கு சார்ந்த பயிற்சிகளை நாங்கள் வந்து அதுக்கு தேவையான பயிற்சிகளை மட்டும் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து பயிற்சிகள் கொடுக்குறோம். இப்போ பயிற்சிகள் கொடுத்த பிறகும் எல்லா குழுக்களும் எல்லா கிராமத்தில் உள்ள மக்களும் வந்து இன்ட்ரெஸ்டாக வர்றதில்லை. அதில் யார் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு கூட்டிகிட்டு வந்து நம்ம இங்கே என்ன மாதிரி பண்ணுறோம், இல்லைன்னா வேறு எங்கேயாவது பண்ணியிருந்தோன்னா அவங்களுக்கு எக்ஸ்போஷர் விசிட் மாதிரி அங்கே கூட்டிகிட்டு போய் நாங்கள் எல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறோம். இது வந்து இந்த இடத்துல வந்து நல்லா பண்ணுறாங்க, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு அவங்கள வந்து சொல்லி கொடுக்க மூலமாக அவங்களுக்கு வந்து ஊக்குவிக்கிறோம். அவங்கள ஊக்குவிக்கும் போது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகும்போது அவங்க குழுக்களை அவங்களே தேர்ந்தெடுத்து நம்மக்கிட்ட திருப்பி வந்து இந்த செய்முறை விளக்கங்கள் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படிங்கிறது ஒரு விண்ணப்பத்தை வந்து கொடுக்குறாங்க. அவங்க விண்ணப்பங்கள் கொடுக்கும்போது நாங்கள் 2-3 விஷயங்கள் வந்து கரெக்டாக பார்ப்போம். ஒன்று வந்து அவங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஏன்னா இந்த நலத்திட்டங்கள் வந்து நம்ம எங்கே போய் கொண்டு போய் சேர்க்கணுன்னாலும் அவங்களுக்கு வந்து சில மத்திய அரசாங்கமே வந்து கைட்லைன்ஸ் வச்சுருக்கிறாங்க. அவங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும், பழங்குடியினர் சர்டிஃபிகேட் வேணும், இல்லைன்னா ஆதி திராவிடர் சர்டிஃபிகேட் வேணும். அவங்க கைட்லைன்ஸ் படி அவங்க சர்டிஃபிகேட்டில் கரெக்டாக இருக்கிறாங்களான்னு பார்த்து அந்த மக்களை மட்டும்தான் நம்ம வந்து குழுக்களாக தேர்ந்தெடுக்கிறோம். தேர்ந்தெடுத்த பிறகு அவங்க பஞ்சாயத்து மூலமாக ஒரு லெட்ரு கொடுக்கணும். ஏன் பஞ்சாயத்து மூலமானா நாளைக்கு நம்ம அந்த டெமான்ஸ்ட்ரேஷன், அந்த செய்முறை விளக்கங்கள், அலகுகளை, யூனிட்டுகளை வந்து அங்கே நிரூபித்த பிறகு எந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க பஞ்சாயத்துலேருந்து அவங்க வந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்கணும். எங்கள் ஊர் மக்களுக்கு நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்து விண்ணப்பிக்கிறோம், ஓகேன்னு சொல்கிறோம் அப்படின்ட்டு அவங்க ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் கொடுத்த பிறகு அவங்களுக்கு பயிற்சிகள் கொடுத்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இந்த திட்டங்களில் ஒரு முக்கியமான அம்சம் என்னென்னா, நம்ம அரசாங்கம் மூலமாக நம்ம வந்து விலை கொடுத்து வாங்கக்கூடாது. இடங்கள் அவங்க இடங்களாக இருக்கணும். அந்த இடத்தை வந்து நம்ம வந்து தூர்வாரலாம். தூர்வாரி அந்த இப்போ குளங்களாக இருந்துச்சுன்னா நம்ம தூர்வாரலாம், ஒரு நடைபாதை ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து மேலோட்டமாக பண்ணுறது தான் நம்ம பண்ண முடியுமே ஒழிய அவங்களுக்கு பாண்டுகள் வந்து அவங்களுக்கு குளங்கள் வந்து நம்ம வாங்கி கொடுக்க முடியாது. இன்னொன்று என்னென்னா, ஒரு இடத்துல குளம் இருக்குது, நம்ம வந்து லீஸுக்கு எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னா அதுவும் பண்ண முடியாது. அவங்களோட சொந்த இடங்களில் நம்ம போய் பண்ணணும். இன்னொன்று அவங்க வந்து பழங்குடியினராக தான் இருக்கணும், ஆதி திராவிட மக்களாக தான் இருக்கணும். ஸோ இந்த திட்டத்துக்கு கீழே இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்த பிறகு அந்த இடங்கள் வந்து தேர்வும் பண்ணிட்டோம் அப்படின்னா, தேர்வு பண்ண இடத்துல எந்த தொழில்நுட்பம் வைக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து உறுதி பண்ண பிறகு தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம அரசாங்கம் மூலமாக நம்ம இங்கே வந்து உதவிகள் அவங்களுக்கு செய்கிறதுக்கு என்ன மாதிரி தொழில்நுட்பங்கள் அப்படிங்கிறதுக்கு தேவையான கூண்டுகள் நாங்களே கொடுத்துருவோம். சப்போஸ் கூண்டு மிதவை கூண்டு மூலமாக மீன் வளர்க்கலாம் அப்படின்னா உதவி கூண்டுக்கு என்னென்ன தேவையோ பொருள்கள் எல்லாம் செஞ்சு கொடுத்து கூண்டும் எப்படி பண்ணுறதுங்கிற பயிற்சியும் நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா நாங்கள் செஞ்சு முடிச்சுட்டு வெளியில் வந்த பிறகு அவங்க வந்து கண்டினியூஸாக பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியணும். அதனால எப்படி செய்கிறதுங்கிற அந்த பயிற்சிகளும் அவங்களுக்கு கொடுக்குறோம். மிதவை கூண்டுகள் கொடுக்குறோம். அதுக்கு பிறகு மீன்கள் கொடுக்குறோம். மீன்களுக்கு சம்பந்தமான தீவனமும் கொடுக்குறோம். நடுவில் ஏதாவது ப்ராப்ளம் ஆனால் கூட, அவங்க நோய்கள் வந்துட்டால் கூட அந்த நோய்களை எப்படி வந்து சரி பண்ணுறது அப்படிங்கிற தீர்வுகளும் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து ஸ்டாக் பண்ண பிறகு ஃபீடையோ சீடை ஸ்டாக் பண்ண பிறகு கண்டினியூஸாக நம்ம அவங்க கூடயே இருந்து நல்ல முறையில் வளர்க்குற வரைக்கும் நம்ம அவங்க கூடயே இருக்கிறோம். சரி, இப்போ வளர்த்து முடிச்சிட்டோம், இடம் தேர்வு பண்ணி கொடுத்துட்டோம், பயிற்சிகள் கொடுத்துட்டோம், வளர்த்தும் முடிச்சிட்டோம். சார், அடுத்து வந்து எப்படி அதை அவங்க வந்து விற்பனை பண்ணுவாங்க? விற்பனை வந்து ரொம்ப முக்கியம். எங்கே இருந்தாலும் எந்த தொழில்நுட்பம் நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் ஆகணும்னாலும் அதை சந்தைப்படுத்துதல் சரியாக இல்லைன்னா மென்மேலும் வந்து அது வளராது அந்த தொழில்நுட்பம். அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், சந்தைப்படுத்துதலுக்கும் நாங்கள் கூடயே இருந்து மார்க்கெட்டிங் லிங்கேஜ்னு சொல்லுவாங்க. அது வந்து சந்தைப்படுத்துதலுக்கு நம்ம வந்து யாருக்கிட்ட அவங்க விற்கலாம், யாரை வந்து அணுகலாம், அந்த மாதிரி ஒரு சந்தைப்படுத்துதலும் நாங்கள் வந்து கூடயே இருந்து செஞ்சு கொடுக்குறோம். சரி, இப்போ சந்தைப்படுத்துதல் முடிஞ்சது, விற்பனையும் வந்துருச்சு, அவங்களுக்கு கையில் பைசாவும் வந்துருச்சு அப்படின்னா விற்பனை பண்ண பைசாவை என்ன பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு அதுக்கும் வந்து நாங்கள் ஒரு வழிவகை செய்கிறோம். என்ன மாதிரினா, ஒரு பேங்க்கில் வந்து அவங்களுக்கு குழுக்களாக இருந்தாலும் சரி, இப்போ ஊரில் வந்து கொஞ்சம் பேர் சேர்ந்து ஒரு 10 பேர் சேர்ந்து குழுவாக அமைச்சிருந்தாலும் அவங்களுக்கு வந்து பேங்க்கில் ஒரு பாஸ்புக்கு, ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்து அதில் வந்து வர்ற இவங்க விற்பனை செஞ்ச பொருள்களால் வந்த அவங்க தொழில்நுட்பத்திலேருந்து விற்பனை பண்ணி வந்த லாபத்தை அவங்க வந்து அந்த பேங்க்கில் வந்து நாங்கள் போட சொல்கிறோம். போட சொன்னாலும் இப்போ 100% வந்து அவங்களுக்கு லாபம் கிடைக்குது. ஏன்னா இந்த திட்டத்துக்கு கீழே நம்ம அரசாங்கத்திலேருந்து எந்த பொருள்களும் எந்த பொருள் விற்றாலும் அந்த ரூபாயை வந்து நம்மளுக்கு வராது. 100% எல்லாமே வந்து அந்த பழங்குடியின மக்களுக்கோ இல்லை ஆதி திராவிட மக்கள் குழுக்களுக்கோ தான் வந்து போய் சேரும். இப்போ 100% எடுத்து அவங்க செலவு பண்ணிட்டாங்கன்னா அடுத்த என்ன பண்ணுவாங்க? அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோன்னா 60% நீங்கள் செலவு பண்ணிக்கோங்க. உங்கள் குழுக்களில் ஒரு 10 பேர் இருந்தாங்கன்னா அது 60% வந்த லாபத்தை வந்து நீங்கள் வந்து பிரித்து எடுத்துக்கோங்க, உங்கள் செலவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. மீதி உள்ள 40% என்ன பண்ணுறோன்னா சுழற்சி முறையில் அடுத்த தடவை எப்படி பயன்படுத்தலாம்ங்கிறத அதுக்கு ஒரு விழிப்புணர்வு முகாம் மாதிரி அவங்களுக்கு கொடுத்து அந்த 40% பேங்க்கில் வந்து அக்கௌண்ட்டில் வந்து சேமித்து வைக்க சொல்கிறோம். இந்த 40% என்ன பண்ணுவாங்க, அடுத்த தடவை ஒரு தடவை நம்ம ஒரு சைக்கிளுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணிட்டோம், இதே மாதிரி அடுத்த சைக்கிளுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். இப்போ 2 சைக்கிள் சேர்ந்து அவங்க 40-40% சேர்ந்த பிறகு மூணாவது சைக்கிளுக்கு அவங்க அந்த சுழற்சி முறையில் சேமித்த பணத்திலேருந்து அவங்க எடுத்து அவங்க வந்து சீடோ ஃபீடோ எது இருந்தாலும் தீவனம் எது இருந்தாலும் வாங்கிக்கலாம். ஸோ இந்த சுழற்சி முறையையும் வந்து நம்ம செய்கிறதுனால என்ன லாபம் கிடைக்குது அப்படின்னா, நம்ம ஒரு இது வந்து மத்திய அரசாங்கங்கும் போது ஒரே குழுக்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. அடுத்த குழுக்களையும் நோக்கி நம்ம போகணும், அடுத்த கிராமத்தை நோக்கி போகணும். அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, ஒரு கிராமத்தையோ ஒரு குழுவையோ தத்தெடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு 2 முறை அவங்க செய்கிறதுக்கு கம்ப்ளீட்டாக நம்ம வந்து அதுக்கு தேவையான எல்லா இன்புட்டும் கொடுக்குறோம். மூணாவது முறைகள் வந்து அந்த சுழற்சி பைசாலேருந்து அவங்கள போட்டு ரன் பண்ணுற சொல்கிறோம். அடுத்த தடவை என்ன பண்ணுவோன்னா, நம்ம கம்ப்ளீட்டாக விலகிடுவோம். ஒன்லி விஞ்ஞானம் சம்பந்தமான ஏதாவது சயின்டிஃபிக் இன்புட்ஸ் மட்டும்தான் நம்ம கொடுப்போம். அதுக்கடுத்து வந்து நமக்கு வந்து அவங்களுக்கு சீடு கொடுக்குறது, ஃபீடு அதெல்லாம் வந்து எதுவுமே பண்ணுறதில்ல, கொஞ்சமாக விலகிடுவோம். விலகிட்டோன்னா அவங்க சுழற்சி முறையில் உள்ள பைசாவை எடுத்து அவங்க செலவு பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும், ஒரு வந்து நம்பிக்கை வந்துடும், நம்ம வந்து இந்த தொழில்நுட்பத்தை அடுத்து நான் வந்து சிபாவோட உதவி இல்லாமல் கூட செய்யலாங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்த கொண்டு வந்து நிப்பாட்டின பிறகு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அந்த குழுக்கள்கிட்ட இருந்து அந்த கிராமத்திலிருந்து விலகி வந்துடுவோம். விலகி வந்து இன்னொரு குழுக்களையோ இன்னொரு கிராமத்தையோ தத்தெடுத்து நாங்கள் வந்து அவங்களுக்கு தொழில்நுட்பங்கள் வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுப்போம். இந்த பழைய குழுக்கள் வந்து அவங்க வந்து அவங்களாவே செய்ய வழிவகைகள் செஞ்சு கொடுத்துருவோம். ஸோ இது எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு இடத்த தேர்வெடுத்த பிறகு ஒரு 2 வருஷத்துக்கு அவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் பண்ணுவோம். மூணாவது வருஷம் அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் விலகி வந்துடுவோம். நாலாவது வருஷம் கம்ப்ளீட்டாக விலகி வந்து அவங்களையா செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்துட்டு நம்ம விலகி வந்துடுறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம எப்படி பண்ணிகிட்ருக்கோன்னா, ஒரு 7-8 வருஷமாகவே இந்த நலத்திட்டங்கள் நம்ம சிபா மூலமாக பல கிராமங்களுக்கு போய் சேர்ந்துருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழவேற்காடு, புலிக்கேட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பழவேற்காடு, அங்கேயும் வந்து ஒரு 4-5 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா, மீன் வளர்ப்பு, மீன் வளர்ப்புலையும் மீன்லையும் வந்து கொடுவா மீன் வளர்ப்பு, பால்கண்டை வளர்ப்பு, அது மாதிரி நண்டு வளர்ப்பு பண்ணுறாங்க. நண்டு கொழுப்பேற்றதும் பண்ணுறாங்க, நண்டு வளர்ப்பும் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு கூட அவங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம் பழவேற்காடில். பழவேற்காடு மட்டுமா பண்ணுறோம்? கண்டிப்பாக கிடையாது. இது மத்திய அரசாங்கங்கிறதுனால நம்ம வந்து ECRல உள்ள கோட்டைக்காடுங்கிற ஒரு இடத்துல பண்ணுறோம். அதே மாதிரி குளத்தூருங்கிற இடத்துலையும் பண்ணுறோம். அங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கூண்டுகள் வளர்ச்சி அதில் வந்து கொடுவா மீன் வந்து நாற்றாங்கால் முறையில் எப்படி வளர்க்குறது, பிறகு வந்து நாற்றாங்கால் முறை இல்லாமல் கொடுவா மீன் வளர்ப்புக்கும் நாங்கள் வந்து வழிவகுக்கிறோம். இது மாதிரி குளத்தூர் கோட்டைக்காடு இல்லாமல் மேலும் வந்து பட்டிப்புலம்னு ஒரு வில்லேஜ், அந்த வில்லேஜையும் தத்தெடுத்து அங்கேயும் வந்து என்ன பண்ணுறோன்னா ஆதி திராவிட மக்கள் ஒரு குழுக்கள் அமைஞ்சிருக்கிறாங்க, 15 பேர் கொண்ட குழுக்கள். அவங்களுக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நண்டு வளர்ப்பு கற்றுக் கொடுக்குறோம். ஏன் அங்கே நண்டு வளர்ப்புனா அங்கே உள்ள அந்த குழுக்களுக்கு ஏற்கனவே நண்டு வளர்ப்பு கொஞ்சம் வந்து தெரியும். அதனால அவங்களுக்கு மேலும் வந்து நண்டு வளர்ப்பு சம்பந்தமான தொழில்நுட்பங்கள் கொடுத்தா அவங்களுக்கு வந்து ரொம்ப வருமானத்துக்கு இனி ரெட்டிப்பாக்குறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நண்டுகள் வந்து பாக்ஸ் மூலமாகவும் வளர்க்குறதுக்கு, குளங்கள் மூலம் வளர்க்குறதுக்கும் பண்ணுறோம். இது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டுமா பண்ணுறோம் இந்த பழங்குடியினர் திட்டங்களும் ஆதி திராவிட திட்டங்களும் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோன்னா குஜராத்லேயும் பண்ணியிருக்கிறோம், ஒரிசாலையும் பண்ணியிருக்கிறோம், வெஸ்ட் பெங்கால்லையும் பண்ணியிருக்கிறோம். குஜராத்தில் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா அங்கே வந்து எப்படி இருக்கிறாங்கன்னா பழங்குடியினர் வந்து கிராமம் கிராமமாக இருப்பாங்க. ஸோ ஒரு கிராமத்தையே நம்ம வந்து குஜராத்தில் வந்து தத்தெடுத்திருக்கோம். நவ்சாரிங்கிற ஒரு இடத்துல, சுல்தான்பூருங்கிற ஒரு கிராமம், அதே மாதிரி சிங்கனோடுன்னு ஒரு கிராமம். ஒரு கிராமத்தையே நம்ம வந்து பழங்குடியின மக்கள் இருக்கிற கிராமத்தை தத்தெடுத்து அவங்களுக்கு குளங்கள் இருக்குது. அவங்க கிராமங்களே வந்து குளங்கள் வெட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த குளங்களில் வந்து நம்ம மீன் வளர்ப்பு, இறால் வளர்ப்பு, நண்டு வளர்ப்பு மூணுமே பண்ணுறோம். அவங்களுக்கு வந்து ஆடு வளர்ப்பு சொல்லி கொடுத்துருக்குறோம். அவங்களுக்கும் வந்து காய்கறிகள் இப்போ எப்படி வந்து வீட்டிலையே வந்து காய்கறி தோட்டம் வச்சு அவங்க வந்து பண்ணலாம், அதையும் வந்து நம்ம அங்கே சொல்லி கொடுத்துருக்குறோம். ஒரிசாவில் வந்து நம்ம பொரிப்பகமே வந்து ஒரு கிராமத்துக்கு வச்சு கொடுத்துருக்குறோம். பொரிப்பகம்னா என்ன சொல்லுவோம்னா ஹேச்சரின்னு சொல்லுவோம். அங்கே வந்து மீன் குஞ்சுகளை எப்படி தயாரிக்கிறது, பால்கண்டை மீன் குஞ்சாக இருக்கட்டும், கொடுவா மீன் குஞ்சாக இருக்கட்டும், பாட்டா மீன் சொல்லுவாங்கள்ல, பேர்ல்ஸ் பாட்டுன்னு, அந்த மீன் குஞ்சுகளை உற்பத்தி பண்ணுற பொரிப்பகமான ஹேச்சரியை வந்து நம்ம ஒரிசால வந்து பழங்குடியின கிராமத்தில் உருவாக்கி கொடுத்துருக்குறோம். அது மூலமாக அவங்க வந்து கிராம மக்கள் ஒரு 50 பேர் கொண்ட ஒரு கிராமத்தில் அது உருவாக்கி கொடுத்ததுனால 50 குடும்பங்கள் வந்து அதில் வந்து அவங்க வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை ரெட்டிப்பாக்குறதுக்கு அது வந்து ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குது. இப்போ ஒரிசாலையும் பண்ணியிருக்கிறோம், குஜராத்தில் பண்ணியிருக்கோம், தமிழ்நாட்டில் பண்ணியிருக்கிறோம். வெஸ்ட் பெங்காலில் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா அவங்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரெடிஷ்னல் மெத்தடுன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு பின்னாடியே குட்டி குட்டி குளங்களாக வந்து அங்கே இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், வெஸ்ட் பெங்காலில் ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னாடி சின்ன குளங்கள், அந்த குளத்தில் வந்து மீன் வளர்த்துட்ருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி மீன் அங்கே உள்ள தட்பவெட்பத்துக்கு தகுந்த மாதிரி, இப்போ நம்ம ஊரில் வந்து கெண்டை மீன் கெளுத்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி கெண்டை மீன் அந்த மாதிரி வந்து மிஸ்டர்ஸ் குலியோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மீன்கள் வந்து அங்கே நல்ல விலை. ஸோ அந்த மீனை வந்து எப்படி வளர்க்குறதுங்கிறது தொழில்நுட்பத்தை சொல்லி கொடுத்து அதுக்கு தேவையான குளங்களை வந்து சீரமைச்சு குளங்களில் வந்து சீடு ஃபீடெல்லாம் கொடுத்து அது நல்ல முறையில் அவங்க வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னாடியும் அவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் தகுந்த மாதிரி நம்ம அந்தந்த இடத்த தேர்வெடுத்து அந்த இடத்துக்கு எந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் கரெக்டாக வரும் அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி நிறுவனத்திலிருந்து விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சி ஒவ்வொரு கிராமத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மக்களுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறோம். இந்த மாதிரி பழங்குடியினரோ நம்ம ஆதி திராவிட கடலோர மக்களோ யாராக இருந்தாலும் நம்ம இந்த நலத்திட்டத்துக்கு கீழே பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நம்ம இன்ஸ்டியூட்டுன்னா நம்ம மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிலையத்தை அணுகலாம், உங்களோட விண்ணப்பங்களை கொடுக்கலாம். எங்கே விவசாய மக்கள் வந்து நீங்கள் கொடுத்தீங்களோ அந்த கிராமத்துக்கு நம்ம விஞ்ஞானிகளே வந்து உங்கள் நீர்நிலைகள் எப்படி இருக்குது, மண்வளம் எப்படி இருக்குது என்னங்கிறத ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம். இந்த சிபாங்கிற மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிலையம்.
என்ன மருதாணி, கடலோர மக்கள் வாழ்வாதார மேம்பாட்டிற்கான மீன் வளர்ப்பு தொழில்நுட்ப வாய்ப்புகள் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி DR.P.மஹாலட்சுமி அவங்க சொன்ன விவரங்கள் உனக்கு புரிஞ்சுதா?
ரொம்ப நல்லா புரிஞ்சுது வெண்பா. இந்த நிறுவனம் நம்ம முன்னேற்றத்துக்கு இவ்ளோ உதவிகள் பண்றதை கேட்கும்போது ஆச்சரியமா இருக்கு. இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நானும் ஒரு விண்ணப்பத்தை போட்டிருப்பனே.
எனக்கே சமீபத்துல தானே தெரிஞ்சது, அதான் உடனே உனக்கும் தெரியப்படுத்தினேன்.
நல்ல நேரத்துல நல்ல தகவல் சொன்ன வெண்பா. என்னையும் இந்த குழுவுல சேர்த்துக்கோங்களேன்.
சரி மருதாணி, நான் உன்னையும் இதுல இணைச்சிடுறேன். மறக்காம நாளைக்கு பயிற்சிக்கு வந்துடு.
வராம இருப்பேனா? கண்டிப்பா வந்துடுறேன்.
கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம், நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம். கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம், நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம்.
பாலைவனம் எல்லாம் பசுஞ்சோலை, இனி பார்க்கும் இடம் எல்லாம் தொழிற்சாலை. பாலைவனம் எல்லாம் பசுஞ்சோலை, இனி பார்க்கும் இடம் எல்லாம் தொழிற்சாலை. வேலை வாய்ப்பெல்லாம் குவிந்ததடி, மக்கள் வேதனை நாடும் குறைந்ததடி. வேலை வாய்ப்பெல்லாம் குவிந்ததடி, மக்கள் வேதனை நாடும் குறைந்ததடி.
கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம், நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம். கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம், நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம்.
பஞ்சமும் பசியும் பறந்ததடி, இன்று பசுமை புரட்சி பிறந்ததடி. பஞ்சமும் பசியும் பறந்ததடி, இன்று பசுமை புரட்சி பிறந்ததடி. லஞ்சமும் ஊழலும் மறைந்ததடி, இந்த நாடெங்கும் நன்மைகள் நிறைந்ததடி. லஞ்சமும் ஊழலும் மறைந்ததடி, இந்த நாடெங்கும் நன்மைகள் நிறைந்ததடி.
கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம், நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம். கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம், நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், நல்ல நானிலம் எங்கும் சாற்றிடுவோம்.
முதலாளி தொழிலாளி வேற்றுமைக்கே நல்ல முடிவொன்று கண்டது கூட்டுறவே. முதலாளி தொழிலாளி வேற்றுமைக்கே நல்ல முடிவொன்று கண்டது கூட்டுறவே. லாபத்தில் பங்கு கிடைத்ததடி, ராமராஜ்யம் இங்கு படைத்ததடி. லாபத்தில் பங்கு கிடைத்ததடி, ராமராஜ்யம் இங்கு படைத்ததடி.
கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம், நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம்.
தீன்தயாள் உபாத்யாய கிராமப்புற திறன் பயிற்சி திட்டம். தீன்தயாள் உபாத்யாய கிராமப்புற திறன் பயிற்சி திட்டம் என்பது ஒன்றிய அரசின் நிதி உதவியுடன் செயல்படும் திட்டமாகும். இத்திட்டமானது மத்திய மற்றும் மாநில அரசுகளிடையே 60க்கு 40 என்ற நிதி பகிர்வை கொண்டுள்ளது. ஊரக பகுதிகளில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்பங்களில் உள்ள இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளிப்பதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இத்திட்டத்தின் கீழ் 18 முதல் 35 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களுக்கு பல்வேறு துறைகளின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட திட்ட செயலாக்க முகமைகள் மூலம் பல்வேறு திறன் பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. பயிற்சி பெற்ற இளைஞர்களுக்கு குறைந்தபட்சம் 70% பணி அமர்வு அளிக்கப்படுவது இத்திட்டத்தின் சிறப்பம்சமாகும். இத்திட்டம் சமூகத்தில் பின்தங்கிய பிரிவினர்களுக்காக தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்கு 62%, பழங்குடியினருக்கு 3%, சிறுபான்மையினருக்கு 16%, மாற்றுத்திறனாளிகளுக்கு 3% பயன்பெறும் விதமாக கட்டாய சமூக உள்ளாக்கத்தை கொண்டுள்ளது. பயிற்சிக்குரிய பாடத்திட்டமானது தேசிய திறன் தகுதி கட்டமைப்புடன் இயைந்த ஒன்றாகும். மேலும் தொழில் பாடத்துடன் மென் திறன்களான ஆங்கில அறிவு, அடிப்படை கணினி அறிவு ஆகிய பாடத்திட்டங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதால் இத்திட்டத்தின் கீழ் பயிற்சி முடிக்கும் இளைஞர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றது.
இத்திட்டம் கிராமப்புற இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளித்து அவர்களுக்கு மாத ஊதியம் அல்லது குறைந்தபட்ச ஊதியம் பெறக்கூடிய வேலைகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது இந்திய அரசின் கிராமப்புற மேம்பாட்டு அமைச்சகத்தின் கிராமப்புற வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் முயற்சிகளில் ஒன்றாகும். இந்த திட்டம் நிலையான வேலைவாய்ப்பை வழங்குவதன் மூலம் திறன் பயிற்சி பெற தயாராக இருக்கும் 5 கோடிக்கும் அதிகமான கிராமப்புற இளைஞர்களுக்கு பயனளிக்கும். இந்த திட்டம் வறுமையை குறைப்பதன் மூலம் முக்கியத்துவம் பெறுகிறது. இது பிரதமரின் மேக் இன் இந்தியா பிரச்சாரத்திற்கு முக்கிய பங்களிப்பை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கிராமப்புற இளைஞர்களிடையே பொருளாதார வாய்ப்புகளுக்கான வலுவான தேவை உள்ளது. அதேபோல் அவர்களின் பணி திறன்களை வளர்ப்பதற்கான மகத்தான வாய்ப்புகளும் உள்ளன. இந்த வாய்ப்புகளை அணுகுவதை எளிதாக்குவதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். வழக்கமான ஊதியத்தை வழங்கும் வேலைவாய்ப்பு மூலம் வறுமையை குறைக்க இத்திட்டம் முயல்கிறது. வாய்ப்புகள் குறித்து சமூகத்தில் விழிப்புணர்வை உருவாக்குவதன் மூலம் ஆர்வமுள்ள கிராமப்புற இளைஞர்கள் அணி திரட்டப்படுகின்றனர். கிராமப்புற இளைஞர்களை அடையாளம் கண்டு தகுதி அடிப்படையில் வேலைவாய்ப்பு மற்றும் தொழிற் சார்ந்த திறன்கள் வழங்கப்படுகின்றது.
வேலையில்லா திண்டாட்டம் பெரும் திண்டாட்டம் தானே, சுய வேலை வாய்ப்பு திட்டம் என்ன கொண்டாட்டம் தானே. வேலையில்லா திண்டாட்டம் பெரும் திண்டாட்டம் தானே, சுய வேலை வாய்ப்பு திட்டம் என்ன கொண்டாட்டம் தானே. திண்டாட்டத்தை கொண்டாட்டமா ஆக்குற திட்டம் இது, திண்டாட்டத்தை கொண்டாட்டமா ஆக்குற திட்டம் இது. வேலை தேடி அலைந்து களைத்து வாடும் உள்ளங்களே, வாழ்க்கையினே எங்கே என்றே தேடும் நெஞ்சங்களே. வேலை தேடி அலைந்து களைத்து வாடும் உள்ளங்களே, வாழ்க்கையினே எங்கே என்றே தேடும் நெஞ்சங்களே. வேலை இதோ என்று உங்களை அழைக்கும் திட்டம் இது, வேலை இதோ என்று உங்களை அழைக்கும் திட்டம் இது.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.